அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா DISCRIMINATION. அது என்ன DISCRIMINATION அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறுபடுத்தி பார்க்கும் தன்மை தமிழில். இதில் ஃபுல் ரூப்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் DISCRIMINATION, ஒன்றை ஒன்று வேறுபடுத்தி பார்க்கும் தன்மை இல்லாமல் இருத்தல். சில பேர் பார்த்தீங்கன்னா தான் யாருன்னு கூட தெரியாமல், தனக்கு இருக்கக்கூடிய ஐடென்டிட்டி இல்லாமல், பிறரை சார்ந்திருந்து இந்த மாதிரி நிலைமையில் அவங்களுக்கு ஒரு மனநிலை ஏற்படும். என்னய்யா நான் யாருன்னே தெரிய மாட்டேங்குது, எனக்கு என்ன வேல்யூனே தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி ஒரு சலிப்புத்தன்மை ஏற்படும். அதே மாதிரி அவங்க ப பார்க்கக்கூடிய பொருட்களையுமே அவங்களால வந்து சில விஷயங்களை வேறுபடுத்தி பார்க்க முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்தலாம், லேக் ஆஃப் DISCRIMINATION. இதுக்கு முக்கியமான மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினா, கோணையம், ஹெப்பாசல்ஃப், நைட்ரஸ் ஆக்சைடு. இது நல்லாவே தெரியும். அலுமினாக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் இருக்கும். கோணையம் வந்து டிபெண்ட் பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு அவர்ஷன் டு கம்பெனி இருக்கும், இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய ரூப்ரிக், மிக முக்கியமான ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் டிசையர் டு. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்கள்ட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களால டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கவே முடியாது. பொதுவாக இந்த மாதிரி டீச்சர்ஸு, மேடை பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து அவங்களால வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ரூப்ரிக் நம்ம பயன்படுத்திக்கலாம், டிஸ்கஸ் டிசையர் டு. இதில் மூன்று முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா அர்ஜென்டம் நைட்ரிக்கம், பாப்புலஸ் கேனடென்சிஸ், ட்ரையா ட்ரையாஸ்டியம் பெர்ஃபோலியேட்டம். இந்த மூன்று மருந்துகள் தான் இந்த ரூப்ரிக்கில் இருக்குது. அது கீழே இருக்கக்கூடிய சப் ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா discuss desire to her symptoms with every one. தன்னுடைய நோய்க்குறிகளை யார்கிட்ட வேணாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்களா, தா எனக்கு தலைவலிக்குது அப்படின்னு இப்போ தான் சொல்லியிருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அடுத்தவங்கள்ட்ட போய் அதே தலைவலிக்குதுன்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதே மாதிரி இன்னொருத்தவங்கள்ட்ட போய் தலைவலிக்குதுன்னுட்டு இருப்பாங்க. இப்படி பார்க்குற எல்லாத்துட்டையும் தன்னுடைய நோய்க்குறிகளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இது இந்த ரூப்ரிக், அதாவது discuss desire to every one about with her symptoms. இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கமும் பாப்புலஸ் கேனடென்ஸும் இரண்டே இரண்டு மருந்துகள் தான். சரிங்களா? இதனுடைய கிராஸ் ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா லோக்காசிட்டி ஹெல்த்து. ஓகேங்களா? ரைட். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரூப்ரிக் வந்து டிஸ்ஒபீடியன்ஸ். இந்த டிஸ்ஒபீடியன்ஸ்னு போது நம்ம ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுதும்போது அல்லது ஒரு விண்ணப்ப படிவம் போடும்போது கீழே வந்து யுவர்ஸ் ஒபீடியன்ட்லி அப்படின்னு போடுவோம். அது என்ன ஒபீடியன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழ்ப்படிதல் உள்ள அப்படின்னு அர்த்தம். பட் இங்கே நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் வந்து டிஸ்ஒபீடியன்ஸ். இதுக்கு அர்த்தம் என்னன்னு டிக்ஷனரியில் பார்த்தீங்கன்னா it is the act of refusing to obey the rules to someone இன் அத்தாரிட்டி, தனக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுடைய நபர்களையோ அல்லது அவர்கள் போடக்கூடிய சட்டங்களையோ கீழ்ப்படிதல் இல்லாமல் நடத்தல். சரிங்களா? இதற்கு நிறைய மருந்துகள். ஆனால் மிக முக்கியமான மருந்துகள்னு பார்த்தீங்கன்னா Causticum, Medorrhinum, Mercurius, Plumbum metallicum, Tarentula போன்றவை. அதிலும் குறிப்பாக குழந்தைகளில் பார்த்தீங்கன்னா டிசோபீடியன்ட் சில்ட்ரன் பார்த்தீங்கன்னா Capsicum, Medorrhinum, Plumbum metallicum, Tarentula, Viola odorata and Tuberculinum போன்றவை மிக முக்கியமான மருந்துகள். இதில் சில பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி சுத்தமாக சொல்கிற பேச்சையே கேட்க மாட்டாங்க. அது கூட அவங்களுக்கு இந்த சுய இன்ப பழக்கமும் இருக்கும். அதுக்கு என்ன ரூப்ரிக்குன்னு பார்த்தீங்கன்னா disobedient in boys with mast masturbation. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைலீஷியா வந்து ஒற்றை மருந்து. Disobedience not ameliorate after delicacies. சில பேர்கிட்ட நம்ம மென்மையாக பேசினா கூட அவங்க வந்து அந்த கீழ்ப்படிதல் தன்மை வரவே வராது. அவங்க வந்து எப்போவுமே ஒரு அப்ரப்டாக ஒரு விதமான ஒரு கடினத்தன்மையோட கீழ்ப்படிதல் அற்று நடப்பாங்க. எப்போவுமே ஒரு டிசோபீடியண்ட்டாகவே இருப்பாங்க. இதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா Natrum muriaticum. Disobedience not ameliorated after delicacies. இதுக்கு நேட்ரமூர் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ்ட். அது என்ன டிஸ்கஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதனோட டிக்ஷனரி மீனிங் பாருங்கள். It is the act of repulsion or strong disapproval. அதனால் ஸ்ட்ராங் டிஸ்அப்ரூவல்னால் சுத்தமாக பிடிக்காது, ஒரு வெறுத்தலுக்கு அடுத்த நிலை அருவருப்புன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நிலையை தான் நாம் டிஸ்கஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். இதை ரூப்ரிக்கில் வந்து ரொம்ப அடிக்கடி நம்ம பயன்படுத்தக்கூடியது மருந்துகள் நிறைய இருக்குது. அடிக்கடி நம்ம பயன்படுத்தலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்அஸ் டிஸ்கஸ்ட் ஆஃப் ஓன் எஃப்ளூவா. நான் அந்த ஆப்சசிவ் கம்பல்சன் டிசார்டரில் இந்த இதுக்கு வந்து சல்ஃபர் கொடுத்து நான் க்யூர் பண்ணியிருக்கேன் ஒரு கேஸை. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எச்சியை துப்பிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்னு பார்த்தோன்னா அவங்க எச்சியை அவங்களுக்கு பிடிக்காது. அது டிஸ்கஸ்ட் ஆஃப் ஓன் எஃப்ளூவான்னு பார்த்துட்டு சல்ஃபர் கொடுத்து அந்த பேஷண்ட்டுக்கு கம்ப்ளீட்டாக த அப்சசிவ் கம்பல்சன் டிசார்டர் அப்படின்றது வந்து முழுமையாக மாறிடுச்சு. இந்த டிஸ்கஸ்ட் அப்படின்ற மெயின் ரூப்ரிக் கீழே நிறைய மருந்துகள் இருந்தாலும் பல்சட்டிலாவும் சல்ஃபரும் மிக முக்கியமான மருந்துகள். அதனுடைய சப் ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா disgust con consciousness of his unnatural state of mind. அதாவது அவங்களுக்கு தன்னுடைய என்னடா அவங்களுக்கு தெரியும், அதாவது நம்ம இப்படி நம்ம நார்மலாக இல்லை, நம்ம வந்து நிறைய சேட்டைகள் பண்ணுறோம் அப்படின்ற அந்த ஒரு ஞாபகத்தன்மை வரும்போது அவங்களுக்கு அவங்க மேலேயே ஒரு அருவருப்பு ஏற்படும். இதுக்கு என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா டேரண்டுலா ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து டிஸ்கஸ்ட் வித் எவ்ரி திங், எல்லாத்து மேலேயும் ஒரு அருவருப்பான தன்மை இருக்கும். இதுக்கு நிறைய மருந்துகள் இருக்குது.
ஆர்னிக்கால ஆரம்பித்து தூஜா வரைக்கும் இருக்குது. மிக முக்கியமான மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா mag carb, mag mur, merc sol, petroleum, phosphorus, pulses, Sambucus, Thea and Thuja, Spongia, sarsaparilla, Sambucus போன்றவை. அடுத்து சில பேருக்கு தாமேலேயே ஒரு விதமான அருவருப்பு தன்மை இருக்கும். டிஸ்கஸ்ட் வித் ஹிம்செல்ஃப். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மானம் மெட்டாலிக்கம், மெர்க்சால் போன்றவை மிக முக்கியமான மருந்துகள். சில பேருக்கு இந்த அருவருப்பு தன்மையின் காரணமாக இதுக்கு மேலே நம்ம வாழ்கிறதுக்கு எந்த விதமான ஒரு கரேஜ், ஒரு உற்சாகமும் இல்லாமல் போயிடும். Disgust with himself has none courage to live. இதுதான் அதோடைய ரூப்ரிக். இதுக்கு மெர்க்சால் வந்து ஒற்றை மருந்து. சில பேர் பார்த்தீங்கன்னா ஏகபோகமாக அதிகாரம் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் மிரட்டி உருட்டி வச்சுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தன்னை பற்றின ஒரு அருவருப்பு தன்மை ஏற்படும். அவங்க சூயிசைட் பண்ணி இறந்துருவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிட்லர்லேருந்து இன்னும் நிறைய ராஜாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அரட்டி மிரட்டி உருட்டி வ இருந்தவங்க எல்லாருமே கடைசியில் தாமேலேயே ஒரு அருவருப்பு தன்மையோ அல்லது ஒரு குற்ற உணர்ச்சியின் காரணமாக சூசைட் பண்ணி இறந்துக்குருவாங்க. அந்த நிலையிலிருந்து வர்றது தான் இந்த rubric. Disgust with himself has none courage to live. தான் வாழ்கிறதுக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். அடுத்து பார்த்தீங்கன்னா disgust at laughing of others. மற்றவங்க தான் மேலே பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னா ஒரு அருவருப்பு தன்மை வந்துடும். இதுக்கு ஆம்ப்ரா கிரேசியா ஒற்றை மருந்து. அடுத்த சப்ரூப்ரிக் பார்த்தீங்கன்னா disgust on sight of the medicine bottle. அதை மருந்து குப்பியை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு அருவருப்பு தன்மை வந்துடும். அதை பா அது கொஞ்சம் கூட திரும்பி பார்க்க மாட்டாங்க. இதுக்கு விஸ்கம் ஆல்பம் வந்து ஒற்றை மருந்து. யாருக்கெல்லாம் வந்து ஒரு மருந்து டப்பாவை கூட பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி பண்ணாங்கன்னா, மருந்தை கண்டாலே வெறுப்பு சார் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ரூப்ரிக் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில பேருக்கு தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய சொந்த வேர்வையே ரொம்ப அருவருப்பாக இருக்கும். சார் என்ன சார் கெட்ட நாத்தடிக்குது என் மேலே அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன ரூப்ரிக்னு பார்த்தீங்கன்னா disgust odour of his own body. இதுக்கு லாக்கனினம், பைரோஜன், சல்ஃபர் போன்றவை மருந்துகள். அடுத்து disgust with the foolish of society. இந்த சமுதாயத்தினுடைய முட்டாள்தனங்களை நினைச்சு மிகுந்த அருவருப்பு அவங்களுக்கு ஏற்படும். இதுக்கு சிக்குட்டா விரோசா ஒற்றை மருந்து. என்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐந்து வயது, ரொம்ப நாட்களாக அவங்களுக்கு மென்சஸ் போகவில்லை, வருடக்கணக்கில் மென்சஸ் போகல. அவங்கள்ட்ட டீட்டெயிலாக கேட்டப்ப, சார் எனக்கு பொண்ணாக இருக்கிறதே அருவருப்பாக இருக்குது சார், எப்போ பாரு எங்கள் வீட்டில் வந்து மென்சஸ் வந்துருச்சா, அது வந்துருச்சா, இது வந்துருச்சான்னு போட்டு பாடாப்படுத்துகிறாங்க. பேசாமல் நான் ஒரு ஆம்பளை பயலாக பிறந்திருக்கலாம்.
நான் சிம்பிளாக எடுத்தது டிஸ்கஸ்ட் பீயிங் உமன் அப்படின்னு எடுத்தோம். அதில் ஒரே ஒரு மருந்து பெர்பரிஸ் வல்காரிஸ். அந்த மருந்து கொடுத்ததுக்கப்புறம் அவங்க மனநிலையிலையும் மாற்றம் ஏற்பட்டுச்சு, மாதவிடாயும் ஏற்பட்டுச்சு. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவம் இது. இந்த மாதிரி நீங்கள் டிஸ்கஸ்ட், அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கஸ்ட் அபவுட் ஓன் எஃப்ளுவா அப்படின்னு பார்த்து அதுக்கு சல்ஃபர் கொடுத்து ஒரு பேஷண்ட் க்யூர் ஆயிருக்காங்க. இந்த டிஸ்கஸ்ட் அப்படின்ற தன்மை வந்து அவர்ஷனுக்கு அடுத்தபடி, வெறுப்புக்கு அடுத்தபடி, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் டிஸ்கஸ்ட் பயன்படுத்தியோ அல்லது டிஸ்கஸ் பயன்படுத்தியோ அல்லது DISCRIMINATION பயன்படுத்தியோ அல்லது டிஸ்ஒபீடியன்ஸ் பயன்படுத்தியோ பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்சஸ் இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர் முனியராஜா.